எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை நம்ம சில நேரத்துக்கு பார்க்குற கோணத்தை மாற்றி கொண்டோம்னு சொன்னால் அது பிரச்சனை நமக்கு பிரச்சனையாக விளங்காது. பல நேரங்களில் நமக்கு அதிகமாக கோவம் போகிற இடமே நம்ம பிள்ளைங்க மேலே தான். அந்த புள்ள ஏதாவது செய்யறத நம்ம கோவப்பட்டு அடிச்சிருவோம், ஏசிடுவோம். அப்போ இதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. இவர் ஒரு நாள் இந்த ரூம்ல இருந்து புத்தகம் எழுந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மகன் என்ன செய்யறான்னு சொன்னால் பாத்ரூம் கதவு தட்டிக்கொண்டே இருக்கிறான். பாத்ரூம்குள்ள இன்னொரு மகன் இருக்கிறான். அதை தெரிஞ்சுக்கொண்டே இந்த மகன் கதவு தட்டிக்கொண்டே இருக்கிறான். திறக்கிறாங்க இல்ல, இவன் தட்டிக்கொண்டே இருக்கிறான். இவருக்கு இந்த கன்சென்ட்ரேட் பண்ணி புக் வேலையை செஞ்சு கொள்ள முடியாது. கோவம் உச்சத்துல வந்த உடனே போயிட்டு புள்ளை கத்துறாரு. இந்த பாத்ரூம்ல தான் ஆள் இருக்கிறான்னு தெரிந்தானே ரூமுக்கு போகணும்னு சொல்லி ஏசி அனுப்பிடுறாரு. கண்ணில் கண்ணீர் கொட்டி கொண்டு புள்ள ரூமுக்கு போயாச்சு. இவர் ஏசிட்டு ரூமுக்கு வர்றதுக்கு திரும்புறாரு. திரும்புற நேரத்தில் பாக்குறாரு, மத்த பொடியன் மூக்குல ரத்தம் வடிச்சு கொண்டு சோஃபால இருந்து கொண்டு இருக்கிறான். இவன் விளையாட்டு நேரத்தில் அந்த பொடியன் மூக்குக்கு பட்டு மூக்கால் ரத்தம் வடிஞ்சு கொண்டு இருக்குது. தம்பிக்காரன் இவன் என்ன செய்ய பார்த்திருக்கிறான்னு சொன்னால் பாத்ரூம்ல போயிட்டு புடவையில தண்ணி நனைச்சிட்டு வந்து ரத்தத்தை தொடக்க பார்த்திருக்கிறான். இவர் என்ன நினைச்சிட்டாரு, புள்ள வந்து தொந்தரவு கொடுக்குது, பாத்ரூம்ல ஈக்கிறது தெரிஞ்சு தெரிஞ்சு பாத்ரூம் கதவு தட்டுதுன்னு நினைச்சுக்கிறாரு. இதை பார்த்தது தம்பிக்காரன் நானும் உதவி செய்ய நினைச்சிருக்கிறான், ரத்தத்தை நிப்பாட்ட நினைச்சிருக்கிறான், நல்ல ஒரு காரியத்தை தானே செய்ய நினைச்சிருக்கிறான், நான் தெரியாம நம்ம அவனை திட்டிட்டேன், கில்ட்டினஸ் வந்து அவருக்குள்ள வருது. இதுதான் நம்ம பல பேருக்கு கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கும். நம்ம புள்ள அப்படி செய்து இப்படி செய்து அதை செய்து இதை செய்துன்னு யோசிச்சிருப்போம். அவன் ஏன் செய்யறான், எதுக்கு செய்யறான், என்ன பிரச்சனை என்ற கோணத்துல நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். இவ்வளவு நேரம் அந்த புள்ளிட மேல இருந்த கோவம், தொந்தரவுப்படுத்தி கொண்டிருக்கிறான், எனக்கு எழுந்த விட்டுறான் இல்ல, அந்த கோவம் முழுதாக இல்லாம போயிட்டு அந்த பொடியண்ட மேல நல்ல ஒரு எண்ணம் வருது. சாதாரண நம்முடைய பார்வை, நம்முடைய கோணம் இந்த பேரடைமை ஷிஃப்ட் பண்ணினது தான். இருந்த கோவம் அப்படியே இல்லாம போயிட்டு. இப்ப இதை அவர் சொல்றாரு, அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு எங்க இருக்கும்னு சொன்னா நம்ம பார்க்கிற கோணத்தை மாத்தினால் அதற்கு தீர்வு இருக்கும். அல்லாஹ் கூட திருமறையில சொல்லும் போது என்ன சொல்றான், பிசினஸ்ல லொஸ்ட் ஆயிட்டோம், ஏதாவது பெரிய பிரச்சனை வருது, இந்த நேரத்துல நம்ம மைண்ட் என்ன செய்யும்? பல பேர் வந்து சூசைட் அட்டம் கூட போயிட்டுவாங்க. அந்த செகண்ட்ல நமக்கு கோவமா இருக்கலாம், கவலையா இருக்கலாம். இந்த வரக்கூடிய அந்த செகண்ட் இருக்குது, இது ரொம்பவுமே டேஞ்சரான ஒரு நேரம். இந்த நேரத்துல நாம வந்து ஒழுங்கா முடிவெடுக்க மாட்டோம், தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு தான் யோசிப்போம். அதனால தான் சூசைடா இருக்கலாம், இன்னொருத்தரை கொல்றதா இருக்கலாம், அடிக்கிறதா இருக்கலாம். இது எல்லாமே அந்த சடனா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த சுச்சுவேஷன் நாங்க எந்த ஒரு ரியாக்டுமே பண்ணல, கோவப்படல, காமா இருந்துட்டோம். அந்த 5 செகண்ட், ஒரு 5 நிமிஷம் நம்ம கழிச்சிட்டோம்னு சொன்னால் 5 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கும், கொஞ்சம் யோசிக்கிறதுக்கான அறிவு நமக்கு வரும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது, ஏதாவது முசீபத்து வருது, இந்த நேரத்துல என்ன செய்யுங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு வந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம உடனே என்ன செஞ்சிடணும், நாமளே அல்லாஹ் கிட்ட போக போறவங்க தான். இப்போ நம்ம பிசினஸ்ல ஒரு கோடி லொஸ்ட் ஆயிட்டுன்னு வைங்களே, அந்த நேரம் நமக்கு எப்படி இருக்கும், அடே வாழ்க்கையே போச்சுன்ற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம முடிவு எடுத்தால் சுவர தப்பான முடிவு எடுப்போம். இஸ்லாம் என்ன சொல்லுது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாமளே அல்லாஹ்ட்ட போகக்கூடியது, சரி ஒரு கோடி தானே நான் சம்பாரிச்சதுதான், நான் சரி மறுபடியும் எப்படியாவது சம்பாரிச்சிடுறேன், எல்லாம் விதி தான், அல்லாஹ் நாடியபடி நடக்குது, ஹைர வச்சிருப்பான். நமக்கு அழகான முறை நம்முடைய பேரடைமை ஷிஃப்ட் பண்றதுக்கு வழிகாட்டுது. உடனே அல்லாஹ் மேல பார்த்து போட்டு அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் எல்லாம் நடக்குதுன்னு போட்டு, அந்த விதியில ஒரு நல்ல இருக்குதுன்னு போட்டுன்னு சொல்லி அந்த செகண்ட் பேரடைமை ஷிஃப்ட் பண்றதுக்கு இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுது. அப்போ இந்த பேரடைம் ஷிஃப்டிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை நம்ம பிரச்சனை இல்லாமல் ஆக்குறதுக்கு நம்முடைய பார்க்குற அந்த கோணத்தை மாத்தினால் பல பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்கின்றதை இந்த புத்தகத்தில் இவர் பேரடைம் ஷிஃப்டிங் ஊடாக சொல்லி காட்டுறாரு.